பாருங்க, முதல் மேட்ச் Tamil Thalaivas மற்றும் சீசன் 2 சாம்பியன்ஸ் U Mumba. முதல் பாயிண்ட் ரேட் அஜித் சௌஹானுக்கு, அவருக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்கார் கேப்டன் பவன் சராவத்.
முதல் ரெடிக்கு பவன் போயிருக்கார். பவர் ஹவுஸா இருக்கும்னு பார்த்தோம், ஆனால் U Mumba தான் எங்கதான் வெளில வரதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரோஹித் ராகவ் உள்ளையா வெள்ளையா? ரோஹித் ராகவ் ஒரு சுறாவா இல்ல நமக்கான எறாவா? சான்ஸ் இருக்கு. அந்த ஆங்கிள் ஹோல்ட் நிதேஷ் கலக்கி இருக்காருங்க. கார்னர்ல இடுப்பு புடி, அவரோட பலமா அந்த ஹேண்ட் டச்சஸ் இருந்திருக்கு. கார்னர்ல போய் ஒரு டோ டச்சுங்க லோகேஷ் கௌசல்யா மேல. நல்ல முயற்சிங்க, டச் இருக்கு, போனஸும் இருந்தா வெயிட்டா இருக்கும். அவ்வளவுதான், இதுதான் தேவை. ஒரு ஒரு ரைடரோட மனசும் இந்த மாதிரி டூவா டைல சும்மா கிடந்து தவிக்குங்க. நீங்க வேட்டையாடுறதுக்கு ரெடியா இருப்பீங்க, ஆனால் எதிர்பக்கமும் தயாரா இருக்காங்க.
அஜித் சௌஹான் ரொம்ப வேகமா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். ஆனா அங்க விவேகத்தை காட்டி பர்ஃபெக்டா மடக்கி இருக்காங்க. மறுபடியும் எடுத்தால் அந்த ஆல் அவுட் சிச்சுவேஷனை நோக்கி போகலாம். ஆனா இம்முறை சூப்பர் டேக்கிள் ஆகிறாரா? மிட்லைனை தாண்டி விரல் வச்ச மாதிரி தான் தெரிஞ்சது. ரொம்ப அற்புதமான ஒரு டேக்கிள் U Mumba கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சூழ்ந்துட்டாங்க அர்ஜுன் தேஷ்வால் மேல. 2 புள்ளிகள் எடுத்த U Mumba all அவுட்டை தவிர்த்தது மட்டும் இல்லாமல் ஆட்டத்துக்குள்ள பலமா வந்திருக்காங்க. ரெண்டு ஃபேஸ்லயுமே 7 பாயிண்ட் எடுத்த Tamil Thalaivas 3 புள்ளிகள் வித்தியாசத்துல தற்போது லீடு. அர்ஜுன் தேஷ்வால் மல்டிபிள் பாயிண்ட்ஸ். போன டிஃபென்ஸ்ல கிடைச்ச அந்த கான்ஃபிடன்ஸ் இங்க ரேட் அர்ஜுன் தேஷ்வால் கொண்டு வந்திருக்கார். 80 த பேடி. அந்த 7 வாட்டி ரேடுக்கு போன பவன் சரவாத் 3 வாட்டி அவுட் ஆயிருந்தாலும் அர்ஜுன் தேஷ்வால் போனது 13 ரெய்ட்ல எடுத்தது 10 புள்ளிகள். இங்க சூழ்ந்துட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஹை ஃபிளையர் பவன் சராவத், 6வது சீசனின் most valuable player. It's ultra tech 2 on I and Pawan Sehrawat. என்ன ரைடுங்க அது, என்ன ரேட்! உறுதியா சொல்றேன், பவன் சராவத் மிட்லைனை தாண்டி கை வச்சிருக்காரு.
2 பாயிண்ட்டுங்க.
ஏன் டக்குன்னு அது வந்து ஒரு புலி மாதிரி எனக்கு தெரிஞ்சதுங்க. புலி பாயற மாதிரி பாஞ்ச அந்த பாயிண்ட் எடுத்திருந்தாலும் இங்க வேற ஒரு புலி, தமிழ் தலைவாசன் புலி பவன் சராவத். எக்ஸாக்ட்லி அனில் மோகன் மற்றும் அஜய் தானா இம்முறை ரெண்டு ரேடர்ஸும் சேர்ந்து அனில் மோகன் என்னமா பாப்பா பண்றாருங்க அங்க. பாபோ அலசி பாக்குறாரு, பாயிண்ட் கிடைக்குதா? கிடையாது. இங்க ஒரு பாயிண்ட் முடிந்து விட்டது. 2 பாயிண்ட் அப்படின்ற வித்தியாசம் அதை அதிகரித்து U Mumba என்கிற அணி இரண்டாவது சீசனின் சாம்பியன்ஸ். இதுதாங்க கம்பேக்.
நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு செஞ்சதை U Mumba நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க, அவ்வளவுதான்.